அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ஏப்ரல் 12 நிகழக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்கள் ஏற்படக்கூடிய மாற்றம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. தற்போது நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது பங்குனி மாதத்தில் நிகழக்கூடிய ஒரு பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வங்களோட திருமணங்களோடு மனிதர்களுடைய திருமணமும் நடைபெறதுனால இது திருமண மாதம் அப்படின்ற சிறப்பினை பெற்றிருக்கிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தாவரங்களில் உதிர்ந்த இலைகள் தளிர்க்க ஆரம்பிக்கிறதுனால இந்த காலகட்டத்தை வசந்த காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியையொட்டி வரும் உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாளில் சிவன் பார்வதி, முருகன் தெய்வானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னார் போன்ற தெய்வங்களோட திருமணங்கள் நடைபெற்றதா புராணங்கள்லையும் சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்களுடைய அவதார தினமாகவும் இந்த நாள் கருதப்படுதுங்க. பெரும்பாலானவங்க தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினையும் இந்த நாளில் மேற்கொள்கிறாங்க. தெய்வங்களோடு திருமணங்கள் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம் கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல திருமண வாழ்க்கை வேண்டி பார்த்தீங்க அப்படின்னா மனம் ஆகாதோறும் திருமண வாழ்வானது வளமாக தொடரணும் அப்படின்னு நினச்சி மனம் ஆனோரும் இந்த விரதத்தினை மேற்கொள்கிறாங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் பங்குனி உத்திரத்தன்று நடைபெறக்கூடிய தேர் திருவிழா பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இவ்வாறாக இந்த பங்குனி அப்படின்றது ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு காலமாக திகழ்வதோடு இந்த பங்குனி பௌர்ணமி அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்பவும் மகத்துவம் பெற்றது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாகவும் பல மகத்துவத்தை பெற்றிருக்கக்கூடிய இந்த பங்குனி பௌர்ணமி தினத்தில் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் பெறுவதோடு அது அந்த விஷயத்தில் அதாவது முக்கியத்துவம் பெறுவதோடு மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே அது ரொம்பவும் தாக்கத்தை கணிசமாக ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த வகையில் நிகழக்கூடிய இந்த நவக்கிரக மாற்றம் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தாங்க இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த காலகட்டம் அப்படிங்கிறது தங்களுக்கு பணவரவு திருப்தி தருவதாக இருக்குங்க. காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும். பெண்களால் நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கை இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படலாம். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியுங்க. பெண்களால் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியவும் வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்கணும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா வைத்துக்கொள்வது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்கள் மகிழ்ச்சி தரும் காலகட்டம் சொல்லலாம். உங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. உறவினர்கள் வகையில் நல்ல மதிப்பு மரியாதை உண்டாக பெறுவீங்க. பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்குங்க. எதிரிகளும் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு உருவாக வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வசதி வாய்ப்புகளுக்கு எந்தவித குறைவும் இருக்காது. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வப்பெயர் விலகும். குடும்பத்தில் கணவன் மனைவி மற்றும் மகளின் ஆலோசனையை கேட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை சில நேரத்தில் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் அப்படின்னு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறிது காலதாமதம் ஆகத்தான் செய்யும். தேவையில்லாத குழப்பத்தில் இருந்து உங்களுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் குழப்பம் அடைவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு விதமான அச்ச உணர்வு, பய உணர்வு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாமல் எதை பற்றியும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டாம். உங்களுடைய சிந்தனைகள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த குழப்பம் நாளளவில் பார்த்தோம் அப்படின்னா பயத்தை உருவாக்கும். அதனால கொஞ்சம் குழப்பிக்கொள்ளாமல் எதை பற்றியும் சிந்திக்காமல் இருக்கிறது சால சிறந்தது. மனதை அமைதியாக வைத்து கொள்ள தினமும் தியானம் பண்ணுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் எழுந்தவுடன் முருகனையோ அல்லது விநாயக பெருமானையோ சிவபெருமானையோ பெருமாளையோ நீங்கள் வணங்கி விட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரியான குழப்பம், பயம், அச்ச உணர்வு, மனபதட்டம் இது மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் ஓரளவுக்கு விடுபட முடியுங்க. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டாக வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணத்தை கடவுள் உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்ப்பார். ஆனால் அதற்கு நிகரான செலவினங்கள் மற்றொரு புறம் வரிசை கட்டி நிற்கும். அதனால் செலவினங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலையில திறமை வெளிப்படுத்துவீங்க. நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க பெற்றாலும் அசுப கிரகங்களினுடைய பெயர்ச்சி மற்றும் சேர்க்கையின் காரணமாக விளைவுகளையும் சவால்களையும் ஒவ்வொரு விஷயத்திலையும் எதிர்கொண்டு போராடி அதற்கு பிறகு வெற்றியடைய வேண்டியதாக இருக்க பெறலாம். அதே மாதிரி வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் குடும்பத்துல சில பிரச்சனைகள் எழத்தான் செய்யும். மனைவியிடம் பொய் சொல்ல வேண்டாம். மனைவிமார்கள் கணவரிடமும் பொய் சொல்லக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் வெட்டு கொடுத்து நடந்தா இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சண்டைகள் குறைய ஆரம்பிக்கும். எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்துல பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியம். எல்லா விஷயத்திலையும் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர ஆலோசனை பண்ணி நிதானமாக கையாள பாருங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லா வேலையையும் ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது ரொம்ப நல்லதுங்க. நேரத்தை அனாவசியமாக வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் எல்லா வேலை பளுவும் தலை மேலே விழும்படி ஆகிடும். அதனால் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. வேலை பணியிடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அக்கறையோடு பணிகளை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. அடுத்தவர்கள் உங்களை மூளை செலவை செய்து உங்களுடைய வேலையை கெடுக்க பார்ப்பாங்க. அந்த நபரை அடையாளம் கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அந்த நபரிடமிருந்து விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. குடும்ப உறவுகளோடு அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. இந்த காலம் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு நான் சொல்லணும். எதுலேயுமே அவசரப்பட வேண்டாம். நீங்க தினமும் பார்த்தீங்க அப்படின்னா உஷாராக இருக்கணும். தினமும் முருகர் வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அளவில்லா ஆனந்தம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் துணிச்சல் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். இவ்வளவு நாள் ரொம்பவும் அமைதியாக இருந்த இடத்துல கூட பொங்கி எழுந்து விடுவீங்க. கொட்ட கொட்ட எத்தனை நாள் தான் குனிய முடியும்? எதிரிகளை சூறையாடக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலையிலையும் வியாபாரத்திலையும் பாடு சுறுசுறுப்பாக வேலை செய்யவும் ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களை பார்த்தாலே ஒரு அதிரடி தான் அப்படின்ற மாதிரி வெளிப்படுங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போலத்தான் இந்த காலம் எல்லாம் தடபுடலாக அதிரடியாக நடக்க போகிறது. வேலையிலையும் வியாபாரத்திலையும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நீங்க தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். ஏமாற்றியவர்கள் முன்பு இந்த காலம் நீங்க தலை நிமிர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையையும் உங்களுடைய தெய்வம் தங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுலையும் எந்தவித அச்சமும் வேண்டாங்க. அதே மாதிரி மன தெளிவோடு நடந்து கொள்வீங்க. எந்த குழப்பமும் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சாதாரணமாக எதிர்கொள்ள பாருங்க. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சுலபமாக முடிவை எடுத்துருவீங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் உறவுகளையும் வாழ்க்கையில மேலே உயர்த்தி விட நிறைய ஆலோசனைகளையும் கொடுப்பாங்க. இந்த காலம் உங்களுக்கு இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் மற்றொரு புறம் தங்களை வாட்டி வதைக்கத்தான் செய்யும். இருப்பினும் நீங்க கவலை கொள்ள தேவையில்லை. உங்களுடைய திறமையின் அடிப்படையில் எல்லாத்தையும் உங்களால் சமாளிக்கக்கூடிய தெம்பை இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாரு.